நான் வேலை திருநடினம் அமரன் சாட சந்திரவதனி. நான் பெருந்திரு வானை வந்தேன். மிக வடிவில் அழகிய நான் பெருந்திரு வானை வந்தேன். நான் பதியை கட்டுவாய்த்தேன். அம்மா நான் மதிமுக வதனியா. நான் மதிமுக வதனியா. எனக்கு பந்தமாய் தாதியர் பாசமாய் கூடின. பந்தமாய் தாதியர் பாசமாய் கூடின வித்தையாய் சபரிக்கு நாடிட. யார் அது அரசாங்கத்தில்?
வாங்கம்மா. வணக்கம் தாயே.
வாங்க மந்திரியார், ரொம்ப வணக்கம்.
வணக்கம்மா. வணக்கம்.
என்ன சௌரியமா?
சௌரியத்துக்கெல்லாம் ஒன்றும் குறைச்சல் இல்லை.
எப்பா
ஆத்துல நீ அரகரா போட்டாலும் சோத்துல தாண்டா இருக்கு சோகம்னா.
அதேதான் என்னடா
என்ன கற்ற கல் பெத்த புள்ளைய கை விட்டாலும் கற்ற கல்வி கை விடாதுன்னா ஆட்டம் இருக்கிற வரைக்கும் நம்மள ஆட்ட முடியாது.
என்னத்துக்கு குள்ளா போட்டுக்கிட்டு வந்துருக்க? கம்மி எடு எடு, அதை எட்டு எடு.
நான் இன்னிலிருந்து இதுல நான் அல்லாவுல சேர்ந்துட்டேன்.
ஏ ஏடுறா ஆள்தான்.
பயஞ்சோறு தாண்டா காலையில குளு குளுன்னு இருக்குது. வாட்டர் குடிச்சா எரியுதுடா.
டேய் வாய மூடு.
வாங்கம்மா, நல்லா இருக்கேன்.
சோமதன் குளத்தில் வந்த தோன்றிய எனது தாயே, சோம குண்டத்தில் வந்த உத்தமி தாயே போற்றி.
ஆ தாயே போற்றி.
ஏமமும் சாமமெல்லாம் எந்தெந்த வேலை தண்ணில் எங்களை நேமமாய் வந்து காத்து நிர்மல கிருஷ்ண தேவா.
வேலை தண்ணில் கிருஷ்ண தேவா.
அம்மனுடைய அனுகிரகத்தினாலும் அம்பாளுடைய அனுகிரகத்தினாலும்
ஆ ஆமா.
கொஞ்சம் பேசாதீங்க அண்ணா, அண்ணா பேசாதீங்க, கண்ணே தம்பி பேசாதீங்கப்பா.
ஆமா, அவனுக்கு இப்பதான் பத்தொன்பது இருபது இருக்கும். நீ போய் அவனால அண்ணன்
ஏன்பா தம்பி பேசுறவங்க அப்படி எட்டி போய் பேசுங்க. நாங்க பேசுறது என்னன்னு கேட்கணும்ல உட்காந்து.
புறோ புறோ.
நாம எல்லாம் ஒரு சுதந்திர பறவை.
சுதந்திர பறவை.
அப்பேற்பட்ட இன்று குலதெய்வமா இருக்கும்படியான அக்னி வீரப்ப சுவாமியுடைய அனுகிரகத்தினாலும் நாம எல்லாம் சுதந்திர பறவை.
ஆ ஆமா, சுதந்திர பறவை.
இன்னைய ராத்திரி இங்க கூத்து, நாளை ராத்திரிக்கு அனந்தபுரம் பக்கம் வெள்ளேற்பட்டு போறோம் இல்லையா?
ஆமா. ஆ வெள்ளியேரிப்பட்டு. ஆமா. ஆ ஆ ஆ கல்பட்டா கல்பட்டு உங்ககிட்ட தான் இருக்கா?
அதை முடிச்சுட்டு நம்ம பக்கம் போறோம். டேய் கள்ளிப்பட்டு, பாலப்பட்டு, கள்ளிப்பட்டு, கள்ளிப்பட்டு முடிச்சுட்டு தான் ரிஷிவந்தியம் பக்கம் கொணலக்கவாடி என்னமோ அந்த கொணக்கவாடி.
கள்ளிப்பட்டு. ஆ ஆ ஆ கொன கொணல வாடியோ கொணக்கல வாடியோ. ஆ ஆ எந்த வாடியோ?
அப்படி வாய்ப்பதம் கைப்பதம் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப நல்லது.
ஆ
சரி, அதெல்லாம் போகட்டும்.
ஆ ரைட்டா.
சத்திரிய வைத்திய சூத்ரால் என்று சொல்லும்படியான நான்கு வண்ணத்தார்களும் அமர்ந்திருக்கும்படியான இந்த லட்சுமி கடாட்சம் பொருந்திய சபைக்கு முன்பாக நான் தற்பார் வந்தனே.
ஆ ஆ ஆ வந்தீங்களே, யாரம்மா பேருமா விளக்கம் சொல்லுங்கம்மா.
நான் யாரு, யாருடைய மனைவி, விளக்கம் தெரியுமா? நான் நாடு சிங்காரி, ஒருவர் ஈடில்லாத மன்னர் பாரி. நான் நாடுக்கும் புகை சிங்காரி, ஒருவர் ஈடில்லாத மன்னர் பாரி. நான் அங்கை சீரோன் மணி வந்தேன் பானுமதி என்னும் மங்கை சீரோன் மணி வந்தேன். நான் அவள வழி அந்த மதனூரதி கொப்பானே. நான் அந்த பெருகிய சுந்தர ரூபி, நான் அந்த பெருகிய சுந்தர ரூபி, அந்த பெருகிய சுந்தர ரூபி.
கொல்லூர் வந்து நடத்தியிருக்கிறோம், புத்தூர் ஊர்ல வந்து நடத்தியிருக்கோம்.
ஆ ஆ ஆ
குடியாருங்க வந்து தான் நடத்தணும்னு வந்து ஒரு மாதத்துக்கு முன்னே தாமதம்.
ஆ ஆ
இல்லையா? என் பெயர் தான் பெருந்தெய்வ யானை.
பெருந்தெய்வ யானை.
நான் யானைக்கு பிறந்தவள்.
பொய் பொய் பச்சை பொய் சொல்லக்கூடாது. யானைக்கு பிறந்தா யானையா வரணும்.
ஏ அப்படி கிடையாது.
ம்
தத்தாத்தியர் தபத்திலே இருக்க தேவர்களை எல்லாம் பார்த்தார்கள்.
ம் ஆ
அவருடைய தவத்தை கலைத்து வர வேண்டும் என்று கட்டளையிட தேவ உலகத்திலே இருந்து ஊர்வசி அம்மனை அனுப்பி தபத்தை கலைத்து வரும்படியாக நிபந்தனை.
கட்டளையிட இருந்து அனுப்பி சரி.
அம்மன் சென்றது, நிறுத்தம் புரிந்தது.
சென்றது, புரிந்தது.
தத்தாத்தியர் கண் விழிக்கவில்லை.
ஆஹா
ஏது இவர் கண் விழிக்கவில்லை, தவம் கலையவில்லை.
ஆ ஆ
அப்படி என்று ஒரு பெண் யானையாக உருவம் எடுத்து தத்தாத்தியர் தவத்தை கலைத்தது ஊர்வசி.
உருவம் எடுத்து கலைந்து. சரி.
பார்த்தா தத்தாத்தியர் ஒரு நாளும் நம்முடைய தவம் கலைந்ததில்லை, என்ன காரணம் அப்படி என்று கண் விழித்து பார்த்தார்.
ஆ கலைந்தது இல்லையே. ஆ ஆ பார்த்தார்.
அவருக்கு ஞானம் உண்டு.
ஆ ஆ
ஞானத்தால் பார்த்த உடனே ஊர்வசி அம்மன் தான் என்று தெரிந்தது.
தெரிஞ்சு போச்சு.
அவங்கள அனுப்பி
ஏம்மா ஏம்மா போம்மா, ஏம்மா உன் நகையை நான் மூட்டை கொடுத்துறேன் போயா. ஏ போடிக்கல மேரா இன்னும் அரை பவுன் தாட்டை கொடுத்துட்டு சும்மா சும்மா வரா. என் மச்சிருச்சு அவன் நகையை அடவை.
உடனே அம்மனானது குழந்தையை கொடுத்து விட்டு தேவலோகம் சென்றது.
ம் ம் ம்
தத்தாத்தியர் பார்த்தார்.
பார்த்தாரு.
யானையா இருக்க முடியாத ஜீவனை என்ன செய்ய முடியும்?
ஐயோ ஒன்றும் செய்ய முடியாது.
பெருத்த ஆண் யானையாக உருவம் எடுத்து பெண் யானையாக இருந்த ஊர்வசி அம்மனை புணர்ச்சி செய்ய மூன்றே முக்கால் நாழிகை நேரத்தில் உவா என்று குழந்தையாக ஜென்மமானது.
ஆ ஆ ஆ நேரத்தில் ஆஹா அந்த யானை யானை கூட.
ஆமா, அம்மன் அவரிடத்தே குழந்தையை ஒப்படைத்து தேவலோகம் சென்றது.
சரிம்மா. ஆ ஆ
என்னை நாள் ஒரு வண்ணம் பொழுது ஒரு மேனியாக வளர்த்து வந்தார்.
சரி.
அந்த நேரத்திலே பலராம சக்கரவர்த்தியார் வேட்டை நிமித்தமாக காட்டகத்தை நாட அவருக்கு தாக விடா ஏற்பட எங்களுடைய பர்ணகையை தேடி வந்து ஜலம் கேட்க ஜலம் கொண்டு வந்து கொடும்மா என்று தத்தாத்தியை சொல்ல ஜலம் கொண்டு வந்து பலராம சக்கரவர்த்தியார் இடத்திலே கொடுக்க என் ரூப சௌந்தரத்தை கண்ட பலராம சக்கரவர்த்தியார், ஐயா தத்தாத்தி ஐயரே, நீண்ட காலமாக எனக்கு சந்ததி அல்ல, இந்த பெண்ணை எனக்கு கன்னிகாதானமாக கொடுங்கள், நான் வளர்த்து ஒரு பேரரசனுக்கு திருமணம் செய்து தருகிறேன் அப்படி என்று சொல்ல அப்படியே கன்னிகாதானமாக தருகிறேன் என்று தத்தாத்தி ஐயர் பலராம சக்கரவர்த்தியார் இடத்திலே என்னை கன்னிகாதானமாக பெண் கொடுத்தார்.
ஆ நாட ஏற்பட கேட்க சொல்ல கொடுக்க ம் ஐயரே, ஆமா கொடுங்கள், செய்து தருகிறேன் சொல்ல ஆ ஆஹா
பார்த்தா தத்தாத்தி ஐயர், வான் என்றால் என்ன, மதி என்றால் என்ன?
ஐயரே, சூரியன், சந்திரன்
சந்திரனும் சூரியனும் பார்ப்பதற்கு எவ்வளவு அழகா இருக்கும்.
மிக அருமையாக இருக்கும்.
அவ்வளவு அழகு பொருந்திய காரணத்தினால் எனக்கு பானுமதி என்று பெயர் சூட்டினார்.
ம் ஓஹோ பானுமதி.
பலராம சக்கரவர்த்தியார் எனக்கு பானுமதி என்று பெயர் கொடுத்தார்.
ஆ ஆமா.
பெருந்திருவயானை, தெய்வ யானைன்றோம் நாம, பெருந்திருவானை தான் எனக்கு பேர்.
ஆ ஆ ஆ பெருந்திருவானை.
என்ன? பெருந்திருவானை.
ஆ ஆ வளர்ந்து வந்த போது
ஆமா. அப்படி நான் வளர்ந்து வந்த போது என்னை யாருக்கு கல்யாணம் செய்து கொடுத்தார்கள்?
கல்யாணம் ஆச்சா?
ஏன் என்னை பார்த்தா கல்யாணம் ஆனவளா தெரியாடா கம்மி
நான் கூட போன் நம்பர் கேட்கலான்னு பார்த்தேன்.
போன் நம்பரா கேப்ப தொடப்பு கட்டங்க தான் இருக்குது. போறம்போக்கு நாய. எங்க வீட்டுக்காரர் யார் தெரியுமா?
சொல்லுங்க சொல்லுங்க.
அவர் யாருக்கும் வணங்காத முடியும். அவர் யாருக்கும் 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 அவர் யாருக்கும் வணங்காத முடியோ முடியோ முடியோ. அவர் கையில் தான் நேராக உடையோர். யாருக்கும் வணங்காத முடியோ. அவர் கையில் தான் நேராக உடையோ. பெரிய இடம்டா.
பெரிய இடம்னா
டேய், எங்க வீட்டுக்காரர் எப்பேற்பட்ட மனுஷன் தெரியுமா?
பேரு
அவர் அரவத்தில் சர்ப்ப கொடியோ. அவர் அரவத்தில் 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 அவர் அரவத்தில் சர்ப்ப கொடியோ கொடியோ கொடியோ. இந்த அகிலத்தில் ஒருவர் நிகரற்ற பூச்சக்கர கொடியோ.
யாரை
அவர் கையில் தான் நேராக உடையோ. டில்லி என்பது எப்பேற்பட்ட நாடு?
அது பெரிய நாடம்மா.
அப்பேற்பட்ட டில்லி ஆகிய அஸ்தினாபுரத்தை ஆண்டு வர முடியான நந்தியாவட்ட மாலையை தோடு தோடாக அணிந்து நர அந்தகன் என்று பெயரெடுத்த வணங்காமுடி சேகரர்.
ஆண்டு வர முடியான தோடு தோடாக அணிந்த ஆமா துரியோதன மகாராஜன்.
ஆமாண்டா.
அவங்க பொண்டாட்டியா? சரி.
அதோட இல்லடா, என் கொழுந்தனார் தொண்ணூத்தி ஒன்பது பேர்.
ஆ ஆ
எனக்கு ஒரே ஒரு நாத்தனா.
ஒரே நாத்தனா.
ஆமா, எங்க நாத்தனா எத்தனை கிலோ இருந்தாங்களோ அத்தனை கிலோ பவுன் போட்டு கட்டி கொடுத்தோம்.
ஆ ஆமா ஆமா.
ஆமாண்டா, அம்மா பெரிய பணக்காரி தான் நான்.
சின்ன பொண்ணு நாத்தனா சில்லறைய மாத்தனா, குன்னக்குடி போற வண்டியில குடும்பத்தை ஏத்தனா.
டேய், இன்னைக்கு அடிச்ச வெயில்ல
ஆ
சைலண்ட். நாங்க ஆட்டம் ஆடினா காக்கா குருவி கூட கத்தாது, பேசக்கூடாது.
அப்ப என்ன அவங்க என்ன காக்கா குருவியா?
மைக்லயா பேசுறோம் தம்பி.
ஆ ஏக்கா தம்பின்னா அக்காம்ப.
டேய், ஒரு வீட்டுக்கு ஒரு மருமக வர நேரம், ஒரு மருமகன் வர நேரம், பொதுவா ஒரு ஆடு மாடு வாங்குற நல்ல நேரமா இருந்தா
ம் ஒரு பன்னி குட்டி பிடிக்கிற நேரம் கூட நல்ல நேரமா இருக்கும் பாரு.
பங்கம் போன நாய்.
ஒரு குட்டி பத்து குட்டியா போடும், அப்படியே குடும்பம் பெருகும்.
நான் அதை ஒன்றும் சொல்ல விரும்பல.
சரி விடு.
நல்ல நேரமா இருந்தா அந்த குடும்பம் படிப்படியா முன்னுக்கு வரும்.
ஆ ரைட்டு.
இன்னும் ஒரு பொண்டாட்டி கொண்டு வந்து ஏன சாதிக்கு போறதவனை எதுல புண்ணியம்?
அருமையான என் செல்லம்.
அருமையான செல்லம்.
I love you darling.
வாங்குற கடனை ரெண்டு லட்சம் ஏழு வருஷமா கொடுக்கல, ஏன சாதிக்கு போறதும் காமநாட்டு செல்லம்மா வாடகை வீட்டுல இருக்கிற காமநாட்டு.
யா நாங்க கூரை வீட்டுல இப்ப குடியிருக்கோம்.
அதுக்கு என்ன கடங்கார நாய்க்கு கறி மேல ஆசை, மல்லப்பட்ட நாய்க்கு புள்ள மேல ஆசை. நூறுரூவா இல்லை டிரைவருக்கு ஃபோன் பண்றான், நூறுரூவா போட்டு விடு.
குடிகார நாய்க்கு கூச்சா மேல ஆசை.
நான் நூறுரூவா இல்லாதவ வச்சு போய்க்கிறான். அந்த கத்தையே அப்படி இருந்தானா வருஷத்துக்கு ஒரு ராத்திரிக்கு ரெண்டாயிரம் இவனுக்கு கூலி.
அக்கௌண்ட்ல அதிகமா டிரான்ஸ்ஃபர் ஆகும்போது எடுத்துடுறான். பேங்க் வர எடுத்துடுறான்.
நாலு வேணும் பின்ன வேணும்னு வச்சு பொழைக்காத அந்த மாதிரி வாங்கி தின்னு வாங்கி தின்ற கம்மியாட்டி பொழைப்பெல்லாம் நடுத்தெருவில் தான் நிற்கும்.
கம்பெனி வீடு ஏறா. நீ நீ சொல்லுமா. சரி நீ வாமா.
ம்
இது எங்கேயா முடியா?
அப்படி டேய், நான் வந்து அடி வச்ச நேரம் மலமலையா
ஓ அடி வச்ச நேரம் பணம்னா போனோம், கொஞ்சம் பணமா போறது.
இன்னைக்கு அடிச்ச வெயிலெல்லாம் முன்னூத்தி ஐம்பது ஆளை விட்டு எல்லா பணத்தையும் காய வச்சு எல்லாம் கட்டு கட்டா கட்டி விருதாளம் ஸ்டேட் பேங்க் அனுப்பிட்டு தான் அங்க வந்தேன்.
ஆ ஆ நாங்கெல்லாம் இந்த நெல் இந்த கம்பு சோளம் இந்த அடிச்சு காய
ஒரு ஒரு பேங்க்லையும் ஒரு ஒரு ஆள் செம இருக்குதுடா கம்மியாச்சு.
எது வைக்கப்பில்லா
பணம் பேமானிக்கு பிறந்தவன்.
செம செமையா.
ம், அப்பேற்பட்ட பணக்காரி தான் நானு.
ம் இப்போ நான் அப்போ நாங்களே பேசுகிற கம்யூனிட்டிலா
வாங்கின கல்லில் கொடுக்காத பிச்சைக்கார கம்யூனிட்டி தான்.
இந்தியாவே எத்தனை கோடியில கடன் கிடக்கு தெரியுமா?
பூ அதனால எல்லாம் வேலைக்கு முள்ளு தேடுவாங்க.
ஆ ஆ
எங்க சின்ன மாமனார் எங்களுக்கு காலுக்கு முள்ளு தேடிச்சார்.
எதை வச்சு சொல்ற?
அப்ப குப்பை அவைக்கு போயிடுச்சா, அரிசி அடி பத்துது சவைக்கு போயிடுச்சு.
சபைக்கு பெருசு.
எங்க சின்ன மாமனார் ஒருத்தர் இருக்கிறாங்களே, நடு மாமனார் ஆறு, அவங்கள வந்து கல்யாணம் பண்ணால ஒருத்தி ஊரமேயுமா உருளைக்கிழங்கு, சொன்ன ஆயுமா கருணக்கிழங்கு.
ஆ ஆமா, பாண்டு மகாராஜன், குந்தமாதேவி. யா
அந்த சக்காலத்துக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தாங்களே, என் மாமனாருக்கு பிள்ளை பெத்தான்.
ம் அப்புறம் யாருக்கு காண்டவனுக்கா?
என் ஏமனுக்கு ஒன்று, இந்திரனுக்கு ஒன்று, வாழ்வுக்கு ஒன்று, அசுனி தேவர்களுக்கு ரெண்டு.
ம் ஆ ஆ ஆ
யாரு விட்டு சொத்துல யாரு பங்கு கொடுக்கறது?
யார் வீட்டு சொத்து? ஆ
அப்படி பங்கு பங்காளிக்குள்ள பகையின் விளைவாக ஐவர் ராஜாக்களை மடிக்க வேண்டும், இந்த நாட்டை நாமே ஆள வேண்டும் என்று எங்களுக்குள்ள ஒரு மனக்கட்டுதான்.
ஆ ஆளணும். பங்காளி இருக்கக்கூடாது
ஆமாண்டா, பங்காளின்னா எந்த முறையிலேயே நாத்தனாலாம் கந்த முறத்தை எடுத்து சாத்தனாலாம்.
அவனுக்கு. பின்ன என்ன
யாருக்கு யாரு பங்காளி? என் மாமனாருக்கா பிறந்தாலும் பங்காளின்னு சொல்ல பாக்குற என் சக்காலத்தையும் பாக்குற சாண்டை குடிச்சவங்க எங்களுக்கு பங்காளின்னு பேர் வச்சுட்டாங்க.
ஆஹா ஆ ஆமா ஆமா, சாண்டை குடிச்சவன் சக்காலத்து பேர பாரு.
பங்காளியா ஆகாயத்துல இருந்த சனியனை ஏறி வச்சு இறக்கினாலாம்.
ம்
அந்த அஞ்சு பேரும் கல்யாணம் பண்ணாங்களே, பத்தினி படம் விட்டா ராதடா தடை விட்டான்னு.
பத்தினி பாஞ்சாலி.
அந்த என் சக்காலத்து அன்னைக்கு வந்து இந்த அஸ்தினாபுரத்துல அடி வச்சாரோ அந்த குடும்பம் தொடச்சிக்கிட்டு கொடுத்துறா.
ஆ ஆனா நீ வந்த
நான் வந்த நேரம் பாரு.
நீ வந்த நேரம் மலை மலையா மலை மலையா பொங்குது பொங்குது.
ஏய், என் ஆம்படியான் பிறந்த அப்பயே பட்ட மரம் எல்லாம் பால் வடிஞ்சுதான்.
ஆமா ஆமா.
அப்பேற்பட்ட மனுஷன்டா.
ஆ
அதோட இல்ல தனரேகை.
ஆ மூக்கு இல்லாதவங்களுக்கு பூரா நீட் நீட்டா வந்துதான் உங்க வீட்டுக்காரன் பிறக்கும் போது.
ம், இப்ப யாருக்கு சொல்றது மூக்கு நீட்டாங்க?
உங்க வீட்டுக்காரனுக்கு பாரா, அந்த சீமனை புனலாட்டமே இருக்கும் அவன் மூக்கு. வரும் பாரு. ஆ ஆ
அப்படி பாண்டவர்களை அழிக்க வேண்டும் என்று எண்ணம்.
ஆ சரி.
எதை செஞ்சோம் அதான் கண்டவனுக்கு பிறந்தது ஒண்ணு கூட சாவலடா.
ஆ சாவுல அல்ல. ஆ ஆ ஆ
அப்படி புரிந்து வரப்படாதா கூட மகனே, அந்த கண்ணன் பெற்றது அத்தனை கூடாதுன்னு சொன்னாலும் அந்த என் சக்காலத்து அவ தாலியா அறுக்க அவ அஞ்சு பேரும் சாவ.
ஆ ஆ
அப்பா அக்கினி வீரப்பா, அவங்க அஞ்சு பேரும் காட்டிலேயே சாவணும்.
ஆ எப்பா சா பாடுற.
அந்த என் சக்காலத்தி தாலியா இருக்கணும், அவங்க வெண்ணலையா போகணும், வெறுமரமா நிக்கணும்.
ஆ ஆகணும். ம்
நானும் என் ஆம்படியானுமே இந்த நாட்டாளணும்.
நினைக்கும் கேடு தனக்குன்னா அந்த துரியோதன ஜாவனும் இந்த கண்டார ஒளி தாலி அறக்கணும். ஆயா பாஞ்சாலி அங்க சொன்னாங்க.
யாரடா எங்க
எப்பா வேறப்பா எங்கப்பா போறப்பா?
வீரப்பா அது என்னடா வீரப்பா?
அக்னி வீரன்டா, அக்னி வீரன், அக்னி வீரனை வேண்டறேன்.
அக்னி வீரனா வேற. சரி சரி சரி.
தாலி அரக்கன்னு.
தூது பக்கடை ஆடி நாடு ராஜ்யங்களை கைப்பற்றி தூதிலே தொலைத்த அந்த என் சக்காருக்கு என் குழந்தைனாரை விட்டு உத்தம்ப அறுப்படையே.
ம் ம் ஆமா உங்க போய்க்கலாம்.
அடா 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 அடா, நானா இருந்தேன்னா அப்பயே போய் சுருக்கு போட்டுக்கிட்டு இருப்பேன்.
ஆ அன்னைக்கு கவுரு கிடைக்கல.
அப்படி அந்த என் சக்காலத்தைய வஸ்திரப்பங்கம் செய்து மனம் ஓட்டி ஆறு ஆண்டு காலம் ஆகிறது.
ஆ ஆயிப்போச்சா?
ஆனா இருக்க போறது இல்லை.
எதை வச்சு சொல்ற?
ஏன்னா நாங்க நாட்டுல எவ்வளவு சௌகரியமா சாப்பிட்றோம்.
பின்னா ஆ பால் பால்.
காலையில நூத்தி ஐம்பது லிட்டரு பால், அஞ்சு மணிக்கெல்லாம் காப்பி வச்சு கொடுத்துருவேன்.
ஆமா, ஆரோக்கியா பால்.
கரெக்டா ஊன்னு மட்டும் கேளு, கரெக்டா எட்டு மணிக்கெல்லாம் ஆளுக்கு நாலு இட்லி, ஆளுக்கு கொஞ்சம் பொங்கல், ஆளுக்கு ரெண்டு பூரி கொடுத்துருவேன்.
ம் ஆ ஆ ஆ அந்த நூற்றி ஒரு பேருக்கும்.
ஆமாண்டா, நூத்தி ஒரு பேர் அண்டி பிழைக்க வந்த அனாதைகள் எவ்வளவு
சரி, அப்புறம் நீங்க வேற ஓத்தா ஓப்படியா இல்ல
ஒத்தா ஓபியன்னு சொல்றேன்.
என்ன ஓ ஓ அவ்வளோதான். ரெண்டும் ஒன்று பக்கத்து பக்கத்துல தான் இருக்கேன்.
எல்லாருக்கும் கொடுத்துருவோம், வஞ்சனை இல்லாத.
ம்
பதினோரு மணிக்கெல்லாம் ஆளுக்கு ஒரு டம்ளர் ஜூஸ் எடுத்து கொடுத்துருவோம், பழ ஜூஸ்.
ம் ஆ பால ஜூஸு.
ஒரு மணிக்கு பச்சரிசி சாதம், பருப்பு, நெய், சாம்பார், ரசம், பொரியலோட மோரோட சாப்பாடு.
ஆ ஆ ஆமாம் ஆமாம்,
நாலு மணிக்கு மணிக்கெல்லாம் பச்சி பகாடா போட்டு கொடுத்துருவேன்.
போட்டு கொடுக்குறது.
ஆறு மணிக்கு எல்லாருக்கும் அதே மாதிரி காப்பி வச்சு.
என்ன பண்றது நீங்க?
எட்டு மணிக்கு ஆளுக்கு நாலு சப்பாத்தி கொடுத்துருவேன்.
ஆ ஆ
பத்து மணிக்கு இவ்வளோ மல்லாட்டை பயிறு, ஒரு டம்ளர் பால், ஒரு வாழைப்பழம் கொடுத்துருவேன்.
ம் பால், வாழைப்பழம். நீட்டாவா குட்டையாவா?
தாய் அப்படி கொடுத்து நாங்களே தெம்பு இல்லாத இருக்கிறோம்.
பா நீ பிபி சுகர் வந்து கிடக்குற.
காட்டுல கிடக்க முடியாத அந்த சக்காலத்தையும் அவனுங்களும் எப்படி இருப்பானுன்ற.
பின்ன நான் குடிக்க தண்ணி அது படுக்க தண்ணி அது
நிக்க நிழல் எது, குடிக்க தண்ணி எது, முதல்ல மாத்து புடவை கட்டுறதுக்கு புடவை எது, அந்த
படுக்கிறதுக்கு முன்ன ஒரு மூடு அது சொல்லு பாப்போம்.
எதுல நிக்க நிழலே இல்லைன்னா ஊடி எங்கடா?
அடிக்கிற வெயில் அவன் செத்துருப்பானுவ. நீ நானும் எங்கடா படுக்கிறதுன்னு நாங்க அங்கிருந்து நினைச்சுட்டு வரோம்.
ஆனா டேய், செத்து இருந்தா பங்காளி வந்துட்டாங்க இல்லையா?
ஆமா
ஈமக்கிரிகள் என்பது அதை செய்யணும்.
ஆமா, உன் வீட்டுல ஒரு கருமாதி பண்ணி ஒழிச்சிருவோம். என்ன பண்றது? ஆமாவா, பாண்டவர் உங்களுக்கு பங்காளி இல்லையா?
ஆ
உலகத்துல சொல்லிட்டாங்க.
ரைட் ரைட்.
பாண்டவர் செத்துட்டா அவங்க பங்கு போற சாப்பிட்ற ஆள் இவங்களுக்கு தானே.
ஆமா.
அப்புறம் அவங்க சேர்த்துட்டா வா விட்டாட கருமாதி பண்ணுவாங்க.
டேய் டேய்.
இல்ல இந்த அவங்க வீட்டுல, இந்த அம்மா வீட்டுல தான் பண்ணுவாங்க.
ஏய், கருமாதி பண்ணா அதிக செலவாகும்.
ஆ
இன்னைக்கு ஐயரே ஐயாயிரம் கேட்கறான்.
ஐயோ
அது இல்லாத பத்து மூட்டை வடிச்சு கொட்டணும்.
ஆமாமா வேணாம்.
ஏன் அம்மா தூரம் ஒரு புண்ணிய தானம் பண்ணிடலான்னு என் மனசுல எண்ணம்.
சரி.
என் ஆம்படியான் ஒரு புண்டத்தனம் அவனுக்கு ஒன்றும் தெரியாது.
ஆ
மூணு பின்னால போற ஆள் தான் என் ஆம்படியான்.
ஆமா ஆமா, போடுறான்னா போடுவோம், உக்காருனா உட்காந்துக்குவான்.
அதனால
ஆ
தந்தத்தான தானே தந்தத்தான தானே தந்தத்தான தானே தனதான்
தந்தான தானே.
முருகா கழிவுதாடா நாள் எங்கு கணக்கு பார்க்கிறான் உண்டு.
அக்கா
அந்த காலன் வந்தால் எங்கு நமக்கு கடலே.
கணக்கு பார்க்கிறான் அங்கி காலன் வந்தால் எங்கி நமக்கு கடனே.
நம்ம காயல் சேரும் மண்ணோடு, இந்த காற்று சேரும் மின்னோடு, அப்ப கடவழிக்கு உண்டோடு அங்க துணையா.
காய சேரும் மண்ணோடு காற்று சேரும் முன்னோடு கடமைக்கு உன்னோடு துணையாரு.
பெரியவங்க சொல்லுவாங்கக்கா, வீடு வர உறவு, வீதி வர மனைவி, காடு வர பிள்ளை, கடைசியில வர்றது யாரு?
ஆ ஆ மனைவி பிள்ளை யாரும் கிடையாது.
செத்துட்டாங்கன்னா நம்ம உரமுறையெல்லாம் வருவாங்க, அழுவாங்க.
ஆ அழுவாங்க.
பணம் தூக்கிட்டு போகும்போது பாவாடையில பொண்டாட்டி விழுந்து கும்பிட சொல்லுவாங்க.
ஆ ஆமா ஆமா
வீதியில வந்து போயிடுவாங்க.
ஆமா.
கூட வருவான் புள்ள, பெத்த புள்ள கொல்லி செத்து தூக்கிட்டு கொல்லி வச்சுட்டு வந்துருவான்.
ஆ ஆமா.
நாம செய்யற பாவ புண்ணியம்தான் நம்ம கூட வர்றது.
ஆ வர்றது.
அதுக்குதான் ஒருத்தருக்கு உபகாரம் செய்யலைனாலும் அபகாரம் செய்யக்கூடாது.
ஆமா.
நாம செய்யற ஒரு பாவ புண்ணியம் தான் நம்ம தாய் தகப்பன் செய்யறதான் தான் தலை பிள்ளைய காக்கும்பாங்க.
ஆமா.
போய்ந்ததாடா பொய் நாடு, நாம உழைப்பதெல்லாம் மேம்பாடு, இது உண்மைக்கான மனக்கூடு இந்த உலகம். இது பொக்கை மயிலும் பரிமாறு. நமக்கு இனிமே போதுமாடா பகல் ராவு, ஒத்தையிலே வந்து சாவு, இது திடமே. ஐயவரை பிறர் போத்து.
ஆஹா.
ஒரு மனிதனுடைய புகழும் பெருமையும் நாலு பேர் தோல் மேல போகலதான் சொல்லுவாங்களாம்.
ஆ என்னன்னு?
நல்ல மனுஷன்டா, திட்டுன்னு வந்து பொட்டுன்னு போட்டாரா, கண்ணீர் புகை சிந்தி கதறி அழுவாங்க.
ஆ ஆமாண்டா. ஆமா.
கொஞ்சம் மாதிரி ஊரை ஒன்பது முடிச்சு போடுற தேவடியாம அவன் செத்தான்னா இந்த ஊரை பிடிச்ச சனி அன்னைக்கு தான்டா போகுது.
ம் ஏன்னா அம்மா டூலியம்மா பண்றான்.
ஓரதோட இல்லடா, இவன் பாட ஆடிக்கிட்டே போகுது.
ஆ
பின்னால எவனை கூப்பிடுறானாம்பான்.
நான் தான் ஆட்டுறேன்னா அந்த குடிகார கம்யூனிட்டி பாடை வைங்க தூங்காத அவன் குடிச்சிட்டு என் மாமனை நான் தான் தூக்கண்டா, அம்மா சொன்ன நான் தான் தூக்கணுங்கிறான்.
ம், சம்மந்தம் இல்லாதவெல்லாம்
போற வழியிலே பொணத்தை கவுத்து விட்டுறானும்மா.
ஆள் நாத்துக்கிட்டே
அவனுக்கு பயந்துக்கிட்டே இப்போலாம் சொருக்கிறான்.
ஐயவரை பிறர் போட்டு எங்க அப்பா அருள் ராம சாமி பாட்டு, இதெல்லாம் ஆண்டவனின் மேலாட்டு எங்கள் பெருமை.
போடு போடு.
அப்படி தாமி கும்பிட்டுரு.
மகாராஜர் ஆயிரத்தி மகாகரன் தென்னாட்டிலே பொன்னாராக விளங்கி வரும்படியான இதோ ஏ புத்தூர் நன்னகரத்திலே வாசமா இருக்கும்படியான அக்கினி வீரப்ப சுவாமி பங்காளிங்க எல்லாம் கும்பிட்டதா ஊர் பூரா.
ஆ விலை வரும்படியான ஆ சுவாமி
அதாவது கிராம பொதுமக்கள் அனைவர்களும் சேர்ந்து குலதெய்வமா இருக்கும்படியான அக்கினி வீரப்ப சுவாமிக்காக பொங்கல் முப்பூசை பொங்கல் பூஜை ஆராதனை செய்து ஏதோ நமக்காக தெருக்கூத்துக்கு தாமரம் வழங்கினார்கள்.
ஆ சேர்ந்து ஆ ஆமா செய்து ஆமா அவர் கூப்பிடுறாரு.
அப்பேற்பட்ட கிராம பொதுமக்களுடைய அனுகிரகத்திலே அந்த வீரப்ப அக்கினி வீரப்ப சுவாமி பொதுவாக தான் சொல்லிட்டோம்.
ஆ ஆ ஆ ஆ துணை இருந்து ஆ பெற்று
அக்கினி வீரப்ப சுவாமி துணை இருந்து அவர்களுக்கு நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வமும் பெற்று ஒன்று கோடி ஒன்று லட்சமாக வாழ வேண்டும் என்று ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன்.
ஆமா
எங்க வீட்டுக்காரரை பார்க்கணும்.
அவன் எந்த குழி மோட்டில் கிடக்குறானோ, எங்க குயில குயில கால விட்டு கிடக்குறானோ.
ஏய்
ஐயா மகாராஜா, மச்சான் மூக்கு பெருசாகுது மச்சான்.
சீக்கிரமா அவரை
ஏங்க வாங்க, உங்க பொண்டாட்டி வந்திருக்குது போ.
யாரு?
உங்க மனைவி.
பானுமதி சீக்கிரமாக வர சொல்.
ஆமாங்க. ஆ ஏ அப்பா
இருக்காராடா?
இருக்காரு, போயிட்டு வா. பாய் பாய்.
வரட்டுமா? நீ மத்தால் ஏண்டா எங்க தகுதி என்ன, எங்க தரம் என்ன, எங்க பணம் என்ன, எங்க பரம்பரை என்ன, எங்க வழி என்ன, எங்க வம்சம் என்ன? ஏண்டா எட்டு நாலு எட்டு மாடா ஏன சாதிக்கு போறத நாய் ஏணி வச்சா எட்டுமா?
ஏன்டா இது ஏன சாதி நாய உன் வீட்டு பணத்தை தான் அனுப்பி போடுறேன்னு விட்டு அப்புறம் உன் பொண்டாட்டி இதுன்னு அப்படி ஓயால போடாட்டா.
ஏண்டா குந்த குச்சி இல்லாத நாய, ஏண்டா கொழு குத்த நிலம் இல்லாத நாய, ஏண்டா வாயில வைக்க வை இல்லாத நாய, உனக்கு போய் நான் டாட்டா காட்டுற ஆளாடா கம்மி
இஷ்டப்பட்டா காட்டு, இல்லாட்டி யூகோ.
அப்படின்னா என்னடா தம்பி? பத்துமா? ம் ம் ஓஹோ சுவாமி,
பானுமதி
ஐயா சந்திர குலமணி மாப்பா, ஐயா சந்திர குல, ஐயா சந்திர குல, ஐயா சந்திர குல மணி மார்பா, மணி மார்பா, மணி மார்பா, இந்த தையலாத்தி அந்த பூவா
குள்ள மணி
உங்கள் தாலி நக்கி உங்கள் தாலி நக்கி கோடா கோடி உங்கள் தாலி நக்கி கோடா கோடி. சுவாமி, தங்களுடைய பொற்பாதாரந்த கமலங்களுக்கு மனைவியாயிருக்கும்படியான பானுமதி கோட்டான கொடி வணக்கம்.
அண்ணே ஆ ஆ மறந்துட்டா.
மானேய மானே வாழி
மானேயன் மானே வாயி என் மலையன் மானே வாயி ஏடே
சொல்லுங்க.
ஆதாரமாக ஆதாரமாக சேர்த்து விடினால் என்றென்றைக்கும் மகராசியாக வாழ்ந்திருப்பாய். எழுந்திரு எழுந்திரு.
அப்படியா?
ஆ
ஐயா வெற்றி வீரம்
ஒரு மணி ஆக போகுது.
சுவாமி, திடீரென்று தாதி பெண்களை விட்டு அழைத்த காரணம்?
என்ன காரணம் தெரிவிக்கிறேன்.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
என்ன என்ன
எப்படி?
ஆ அதேதான்.
நீ அதிசீக்கிரமாக வனவத்த காரணம் என்ன ஏது என்று கேட்கிறாய். அதாவது ஏற்கனவே காலத்துல பாண்டவர்களுக்கு நமக்கு விகட குரோதம் ஏற்பட்டு ஆ
ஆமா, அதனால
ஆ
அதனால வனவாசம் அனுப்பி வைத்தோம்.
ஆமா,
அந்த வனம் சென்ற பாண்டவர்களை தேடி போக வேண்டும். அதற்காக உங்களுடைய இடத்துல
அப்படியா? அந்த தாதி செல்ல எந்த மன்னவா
அது
எந்த மன்னவா
சம்பளம்
தேடி நீங்கள் பச்சை மக்களாகிய பாண்டவர்களை வனம் ஓட்டி ஆறாண்டு காலமாகிறது.
ஆகிறது
இறந்திருந்தாகிய முக்கிடிகளை செய்ய வேண்டும்.
செய்ய வேண்டும்.
அப்படி உயிரோடு இருந்தால்
ஏ சத்தம் போடாதடா.
ஆ
மீண்டும் கண்டுபிடித்து பன்னிரண்டு வனம் ஓராண்டு அக்காதம் ஓட்ட வேண்டும்.
ஓட்ட வேண்டும்.
அப்படி என்ற மனக்கருத்து.
ஆமா உண்மைதான்.
ஆமா தேனா, ஆமா ஆமா நல்லா திங்கிறதுக்கு தான் ஆளு. ஆமா எர்ரி வராங்க.
ஏதாவது உப்பு எடுத்தா தானே பரவாயில்ல.
அதுக்கு உன்னுடைய சம்பளம் வேண்டும் அல்லவா?
என்னமோ கூலிக்கு அர்த்தம் இருந்தாலும் கூலிக்கு அர்த்தம் வீட்டுக்கு இருக்கிற கதை இது. எது ஒரு ஆம்பளை பொட்டச்ச முன்ன தள்ளி புண்ணாக்கு வாங்கி திங்கிற குடும்பம் புண்ணியப்படாது. ஏன்னு கேளு. ஆம்பளை இருப்பா, ஆம்பளை காலையில பொண்டாட்டிக்கிட்டு சொல்லணும், ஏய் நாளைக்கு பத்து மூட்டை உரம் வைக்கலாம்ங்கிறோம், ஆளுகளுக்கு சாப்பாடு செய்ய அப்படின்னு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
பொம்னாட்டி ஏன்டா ஆம்பளை உரம் வைக்காத கிடக்குது கரும்புக்கு குச்சிக்கு, பொண்டாட்டி வேலை வச்சா செய்யறது.
ஆ நாமளா செய்யணும்.
ஆ அப்படி இருக்கிறவன் தான் அவன் ஆம்பளை.
ம் பின்ன
என்னமோ கதை தள்ளி விட்டு தள்ளி விட்டு என் பொழப்பு நம்ம நிலைக்கு ஆயிடுச்சு.
ஆ உன்னதான் திட்டுது சிரிச்சுட்டு நிக்கிறடா பெரும்பல் கூதியே.
அப்படி அல்லவே,
சொல்ல அப்படியா?
அப்படி அல்லவே.